அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாறுதல் கலந்தாய்வில் ஆசிரியர்கள் தங்கள் விண்ணப்பங்களை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பதனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் EMIS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் EMISன்னு வரும். இதில் ஆசிரியர்கள் தங்களுக்குன்னு வழங்கப்பட்ட ஐடியை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. இதில் லாகின் பண்ண உடனே ஆசிரியர்களுடைய விவரங்கள் வந்து சரி பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன விவரங்களை சரி பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, personal information, academic qualifications and joining details வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது பிடி டீச்சர்ஸு மெயின் சப்ஜெக்ட் வந்து வெரிஃபை பண்ணு. ஜாயினிங் டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதை கலெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெசிக்னேஷன் வரும், அப்பாயிண்ட் டு the subject வரும், date of joining, date of joining in present post, date of joining in the school, date of joining in service, date of joining in the present post. So இந்த மாதிரி விவரங்களுடைய டேட்லாம் கரெக்டாக இருக்கான்றதை வெரிஃபை பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. சப்போஸ் இப்போ டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து தவறாக இருக்குது அப்படின்னும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, நம்ம இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணணும். ஸோ அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி முடித்த உடனே ஸ்கூலோட லாகின்ல என்ன பண்ணுங்கள், ஹெச்எம் கிட்ட சொல்லி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்களாக லாகின் பண்ணக்கூடாது, ஹெச்எம்ஸ் கிட்ட சொல்லி, சரிங்களா? ஸ்கூலோட லாகின்ல லாகின் பண்ண உடனே இதை ஹெச்எம்ஸ் தான் செய்யணும். ஸோ அதை ஹெச்எம்ஸ் வந்து இதை கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் பள்ளியில் பயன்படக்கூடிய ஆசிரியர்கள் வந்து எதுனா ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த ஸ்டாஃப் லிஸ்ட்டில் போங்க. எந்த ஆசிரியருடைய விவரங்கள் வந்து சரி செய்யணுமோ அந்த ஆசிரியருடைய விவரங்கள் என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கும், இதை கிளிக் பண்ணி ஆசிரியருடைய விவரங்கள் என்ன பண்ணுங்கள், சரி செய்து முடித்த பிறகு அப்டேட் அப்படின்னு கொடுத்து இதை என்ன பண்ணுங்கள், அப்டேட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதில் இருக்கக்கூடிய விவரங்கள் எதையுமே நம்ம என்ன பண்ண முடியாது, அப்ளிகேஷனில் மாற்ற முடியாது. ஸோ அதனால் இதுக்கு இருக்கக்கூடிய ஜாயினிங் டீட்டெயில்ஸ் இதிலே ஒரு ஒரு பட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பர்சனல் இன்ஃபர்மேஷன், அடுத்தது ஜாயினிங் டீட்டெயில்ஸ், அடுத்தது ரெகுலரைசேஷன் டீட்டெயில்ஸ், அடுத்தது communication details, academic qualification, main subjects. இதில் எல்லா கரெக்ஷனுமே நம்ம என்ன பண்ணலாம், இதில் தான் பண்ண முடியுமே தவிர ஆசிரியர்கள் தங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்ல பண்ண முடியாது. ஆசிரியர்கள் தங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்ல எதனா கரெக்ஷன்ஸ் இருந்தால் ஹெச்எம் கிட்ட சொல்லி இந்த மாதிரி அவங்களுடைய ஐடியை ஓப்பன் பண்ணி கரெக்ஷன் பண்ணி அப்டேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். சரிங்களா? இல்லை இப்போ அப்டேட் கொடுக்குறோன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த வழிமுறைகளை பயன்படுத்துங்க. இதன் பிறகு தான் நம்ம என்ன பண்ணணும், ஆசிரியர்கள் தங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்க்கு லாகின் பண்ணி அதன் பிறகு தான் நம்ம என்ன பண்ணணும், TRANSFER APPLICATION கொடுக்கணும். சரிங்களா? அகெயின் நான் இண்டிவிஜுவல் லாகின் பண்ணுறேன். இதில் பண்ணி முடித்த பிறகு இதில் அட்மின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் அட்மின்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். இதில் TRANSFER APPLICATION form கொடுத்துருக்காங்களா? ரைட். நம்ம TRANSFER APPLICATION என்னன்னு பார்த்துக்கோங்க. இதில் கிளிக் பண்ணிங்க. TRANSFER APPLICATIONல நம்ம வந்து எந்த மாதிரியான கலந்தாய்வு பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இதில் 4 டைப் ஆஃப் கவுன்சிலிங் இருக்குது. TRANSFER counselling first பார்த்தீங்கன்னா ஒன்றியத்துக்குள்ள வித்தின் பிளாக், செகண்ட் ஒன்று வித்தின் எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்ட், அடுத்தது வித்தின் டிஸ்ட்ரிக்ட், அடுத்தது வித்தின் ஸ்டேட். ஒன்றியத்துக்குள்ள, கல்வி மாவட்டத்துக்குள்ள, மாவட்டத்துக்குள்ள, அடுத்தது மாநிலத்துக்குள்ள. சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் எது வேணுமோ அப்ளை பண்ணிக்கலாம். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒன்றுக்கு மேலே தேவைன்னும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் இன்னொரு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 4 கவுன்சிலிங்லும் கலந்துக்கலாம். யார் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த வித்தின் பிளாக்ல வந்து ஒருத்தர் TRANSFER ஆர்டர் வாங்கிட்டாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த 3த்துலேயும் கலந்துக்க முடியாது. இந்த 4 கவுன்சிலிங்லேயும் ஆர்டர் எப்போ நம்ம TRANSFER ஆர்டர் வந்து கவுன்சிலிங்கில் கலந்துட்டு வாங்கிக்கிறோமோ அடுத்த கவுன்சிலிங்கில் அவங்களால அடுத்த கவுன்சிலிங்னா இப்போ 4க்கு விண்ணப்பிச்சிருக்கோம், எதனா ஒன்றுத்துலேயே ஆர்டர் வாங்கிட்டு இருப்போம், அடுத்ததில் போய் கலந்துக்க கூடாது. சரிங்களா? அது புரிதல் இருக்கணும் நமக்கு. வித்தின் பிளாக் இது கொடுத்தீங்கன்னா பிளாக்லேயே நீங்கள் ஆர்டர் வாங்கிட்டீங்க அப்படின்னா எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்டில் கலந்துக்க முடியாது, டிஸ்ட்ரிக்டில் கலந்துக்க முடியாது, ஸ்டேட்டில் கலந்துக்க முடியாது. ஸோ அதனால உங்களுக்கு எங்கே வந்து TRANSFER கிடைக்குதோ அதுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்கள் கலந்துக்க முடியாது. சரிங்களா? ரைட். அதனால அதை யோசனை பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன், வித்தின் பிளாக் மட்டும் கொடுக்குறேன். சரி, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்ன பண்ண மல்டிபிளாக செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே கொடுக்க கொடுக்க உங்களுக்கு மேலே இங்கே ஆட் ஆகிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? இங்கே கொடுக்க கொடுக்க உங்களுக்கு இங்கே ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானதை இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரைட். ஓகே. அடுத்தது ஆசிரியர் நியமனம் பெற்ற பயிற்று மொழி அப்படின்னும் பொழுது தமிழ், இங்கிலீஷ் எல்லாருமே காமனு. இல்லை உருது டீச்சர்ஸ் இருப்பாங்க, கன்னடா டீச்சர், மலையாளம் டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்து அதை பற்றி சர்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கே ஆசிரியருடைய அடையாள எண், அப்புறம் ஆசிரியருடைய பெயர், பாலினம், அப்புறமா வந்து கைபேசி எண், இது எல்லாமே உங்களால் என்ன பண்ண முடியாது, மாற்றம் செய்ய முடியாது. இது எல்லாமே எங்கே இருக்கும்னு தான் எல்லாமே எமிஸ் ப்ரொஃபைலில் இருக்கக்கூடியது. ஸோ அதனால் இதில் நீங்கள் எதுவுமே மாற்ற முடியாது. ஸோ இது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்ல செக் பண்ணிக்கிட்டு தான் இங்கே வந்து நீங்கள் பண்ணணும். இங்கே வந்து எதுவும் மாற்ற முடியாது. ஒரு முறை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா மாற்றுறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க, பதிக்கும் பதவியின் பெயர், நம்முடைய போஸ்டோட நேமு, எந்த சப்ஜெக்ட்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, நம்ம ஸ்கூலோட டைஸ் நம்பர், அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கூலில் சேர்ந்த டேட்டு, அடுத்தது பணிபுரியும் பள்ளியினுடைய முகவரி, மாவட்டம், அதோடைய அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது IFHRMS அதை அந்த நம்முடைய ஐடியும் இங்கே வந்துட்டுருக்கு. அடுத்தது டிடிஓ நம்பர். இந்த டிடிஓ நம்பர் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். நம்முடைய பே ஸ்லிப்பில் ஒரு ஒரு மாதமும் டவுன்லோட் ஆகும் இல்லையா, அதில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டோக்கன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த டோக்கன் நம்பரில் ஃபஸ்ட்டு 8 நம்பர் வந்து நம்முடைய டிடிஓடைய கோடு. அது சம்மந்தமாக வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, நான் இதோட சேர்த்து அனுப்புகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதை கரெக்டாக பூர்த்தி செய்துக்கோங்க. மீதி அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே நீங்கள் எடிட் பண்ண முடியாது, எல்லாமே ப்ரொஃபைல் இருக்கிறது தான். ஓகேங்களா? ரைட். சிறப்பு முன்னுரிமை பணியின் போது சிறந்த இராணுவரின் வீரரின் மனைவி கணவர் யாருன்னா இருந்தாங்கன்னா ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. சரிங்களா? மாறுதல் டிரான்ஸ்ஃபரில் எதனா சீனியாரிட்டி வச்சுருக்கீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நிறைய சீனியாரிட்டி கொடுத்துருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகள் 40% அதுக்கு மேல் இருக்கிறவங்களை, இதில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சீனியாரிட்டி. சரிங்களா? டிரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அடுத்தது மன வளர்ச்சி குன்றியவர்கள். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அண்ட் டயாலிசிஸ் யாருன்னா செஞ்சாலோ கார்டியாக் யாருன்னா செஞ்சிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ். இராணுவத்தில் பணிபுரியவர்கள். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவர் மனைவியை இழந்தவர்கள். சரிங்களா? 40 திருமணம் ஆகாத பெண்கள், அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கணவன் மனைவி பணி முன்னுரிமை, ஸ்பௌஸ் சர்டிஃபிகேட் வைக்கிறவங்க நீங்கள் கணவன் மனைவி பணி முன்னுரிமையில் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஆட் பண்ணலாம். இப்போ சப்போஸ் நான் இதை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸ்பௌஸ் சர்டிஃபிகேட் வந்து ஆல்ரெடி நம்ம இதிலேயே நான் கொடுத்துருக்குறேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த இடத்துல நீங்கள் இதை சூஸ் பண்ணணும். ரைட். அடுத்தது இதுலேயே வேற என்ன சர்டிஃபிகேட் மிஸ்ஸிங் பண்ணிக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் பார்வை அற்றவர், பிளைண்ட் பீப்புள்ஸ் இதில் அட்டை பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரே பிளேஸில் 5 வருஷத்துக்கு மேலே பணிபுரிந்திருந்தோம்னா அவங்களுக்கு சீனியாரிட்டி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தற்போது பணிபுரியும் பள்ளியில் 5 ஆண்டுகளுக்கு மேல் இதை கிளிக் பண்ணுறோம். இதை கிளிக் பண்ண உடனே இதுக்கு எந்த ப்ரூஃபுமே இங்கே கொடுக்கல, கேட்கல நம்மளை. சரிங்களா? இதை வந்து நமக்கு அவங்களுடைய எமிஸை பார்த்தே அவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால இங்கே கேட்கல. ஸோ அப்போ ப்ரூஃப் அப்படின்னும் பொழுது நமக்கு எதுக்கு கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்துக்கணும். கணவன் மனைவி பணி முன்னுரிமைக்கு ப்ரூஃப் கண்டிப்பாக வைக்கணும். சரிங்களா? ரைட். அடுத்தது இப்போ பிளைண்ட் பீப்புள்னா சார், பிளைண்ட் பீப்புள்னா கண்டிப்பாக அதுக்கான ப்ரூஃப் வைக்கணும். சரியா? ஸோ இது போதுமானதாக இருக்கும். எனக்கு எந்த விதமான முன்னுரிமையும் இல்லை சார் அப்படின்னா இங்கே ஏதேனும் இல்லைன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முதல் முதலில் பணியில் சேர்ந்த பதவி. இப்போ நான் வந்து செகண்டரி கிரேட் டீச்சராக இருந்தேன், இப்போ நான் பிடிஏ ப்ரமோஷன் ஆயிருக்கேன் அப்படின்னும் போது இந்த மாதிரி கொடுத்துருவோம். ஒரு சிலர் பிடிஏ ஜாயின் பண்ணியிருப்பாங்க, ஹெச்எம்மாக இப்போ இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து இதில் பார்த்துக்கோங்க. நான் இப்போ எஸ்டிடின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பள்ளிக்கு எப்படி நான் வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வில் வந்தேன். கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். இதில் வந்து முழுவதும் நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தை நகலெடுத்து கையொப்பமிட்டு தங்கள் வட்டார கல்வி அலுவலரிடம் முதல் கட்ட ஒப்புதலுக்காக ஒப்படைக்க வேண்டும். வட்டார கல்வி அலுவலரின் எமிஸ் தளத்தின் வாயிலாக ஒப்புதல் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மாவட்ட கல்வி அலுவலர் எமிஸ் தளத்தை சென்றடையும். யாரெல்லாம் வந்து நம்முடைய பிஓ சைன் பண்ண காப்பிலாம் டிஓக்கு போகும். சரிங்களா? ரைட். இப்போ முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், இதை சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மேலே குறிப்பிட்டுள்ள விவரங்கள் யாவும் உண்மை என உறுதி கூறுகிறேன். நான் கோரும் இடத்திற்கு மாறுதல் அளிக்கும் பட்சத்தில் எவ்வித மாறுதல் பயணப்படி கோர மாட்டேன் எனவும் உறுதி அளிக்கிறேன் கொடுக்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன், அப்ளை பண்ணுறேன். டிரான்ஸ்ஃபர் ஃபார்ம் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஃபார்ம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், அப்ளை பண்ணிட்டேன். சரிங்களா? ரைட். இது வந்து ஆசிரியர்கள் இதை விண்ணப்பிச்சு முடித்த உடனே கீழே லாகில் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பெண்டிங்னு இருக்கும். இந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணுங்கள், ஒரு செட் ஆஃப் காப்பி பிரிண்ட் எடுத்து ஆஃபீஸில் கொடுங்க. இது நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸு பிஓ லாகின் போச்சுன்னா பிஓ சார் வந்து நமக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. சரிங்களா? ரைட். அவங்க அப்ரூவல் வந்து பெண்டிங்ன்றது அப்ரூவல் கன்ஃபார்ம்டுன்னு வரும், அப்ரூவ்டு அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ அப்ரூவ்டு வரும்பொழுது நம்ம என்ன பண்ணலாம், இதை பிரிண்ட் எடுத்து நம்ம கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு இதை எப்படி பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பின்னு கொடுங்க. கொடுத்த உடனே இந்த பேஜில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நமக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பேஜஸில் ஒரே பேஜில் வரும். இதை நீங்கள் ஒரு காப்பி பிரிண்ட் எடுத்து ஏவிஓ ஆஃபீஸில் சப்மிட் பண்ணிவிடுங்க.
ஓகேங்களா? ரைட். இதுக்கு பிறகு ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு இங்கே பிரிண்ட் ஆப்ஷன் வரும். ஸோ அதனால் அப்ரூவ்டு வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். வந்த அப்புறமா அதை பிரிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ஆஃபீஸில் கொடுங்க. அப்படி இல்லாத வரையில இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கணுன்னும் பொழுது இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இங்கே அப்ரூவ்டு வந்த அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு செட் ஆஃப் காப்பி பிரிண்ட் எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வாங்க. சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும், இந்த சேவ் அஸ் PDF அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் சேவ் பண்ணிக்கிறேன். இந்த பிடிஎஃபை ஓப்பன் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், செக் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஒரே பேஜ்லேயே எடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த பேஜஸ்னும் பொழுது நான் ஒன்லி ஒன் பேஜ் கஸ்டம் கொடுத்துட்டு ஒரே ஒரு பேஜ் மட்டும் எடுத்துக்கிறேன். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்கள், இதில் அப்ரூவல் பெண்டிங்கிறது இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இந்த காப்பியை பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இதோடைய அப்ரூவலுடைய ப்ரொசீஜர் வந்து இப்போ கடைசி வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அப்ரூவல் பண்ணும்பொழுது அப்ரூவல் அதாவது விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி கரெக்ஷன்ஸ் எதுனா இருக்கான்றத கரெக்டாக வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். ஸோ இது வந்து மாறுதலுக்காக விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பங்களுடைய விவரங்கள். சரிங்களா? இது போதுமானதாக இருந்திருக்கும். என்ன சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இதுலேயே நெக்ஸ்ட் பார்ட் அப்ரூவ் பண்ணுற மாதிரி இதுவரையும் ஆப்ஷன்ஸ் எனேபிள் பண்ணலை. ஸோ நீங்கள் என்னுடைய சேனல்லே இருங்க. அடுத்த அப்டேட் வந்து ஹெச்எம்ஸ்க்கு லாகின்க்கு அப்டேட் வருமா இல்லை பிஓ லாகின்க்கு அப்டேட் வருமா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். இரா கோபிநாத் யூடியூப் சேனல். நன்றி.